கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். மகிமையான ஒரு காலையிலே உங்களை சந்திப்பதிலே சந்தோஷம் அடைகிறேன். எரேமியா 17:17 ஆமே, இந்த வசனம் சொல்கிறது, தீங்கு நாளில் நீரே என் அடைக்கலம். பிரியமான தேவ பிள்ளைகளே, தீங்கு நாட்களிலே கர்த்தர் நமக்கு அடைக்கலமாய் இருக்கிறார். அதனால தான் வேதம் சொல்லுகிறது, ஆபத்து நாளில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய். இந்த பூமியிலே பலவிதமான தீங்கான அனுபவங்கள் ஆமையை சுதந்திர பூமியிலே வந்தது உண்டு. ஒரு சுனாமியா இருக்கட்டும், ஒரு கொரோனாவா இருக்கட்டும், பலவிதமான கொள்ளை நோய்கள் இந்த பூமியிலே காணப்பட்டாலும் கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளுக்கு அப்படிப்பட்ட தீங்கு நாளில் அடைக்கலமாய் இருக்கிறார். எல்லா தீங்குகளுக்கும் விலக்கி காத்து கொள்கிற ஆண்டவராய் இருக்கிறார். யாபேசு கர்த்தரை நோக்கி, தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடி அதற்கு என்னை விலக்கி காத்தருளும் என்று கேட்டபோது ஆண்டவர் அப்படியே அவனுடைய ஜெபத்தை ஆண்டவர் கேட்டார். இன்றைக்கும் ஆண்டவருடைய சமூகத்திலே இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, தீங்கு நாளில் கர்த்தர் நமக்கு அடைக்கலமாய் இருக்கிறார். ஆண்டவர் எந்த தீங்குகளுக்கும் கர்த்தர் நம்மை ஒப்பு கொடுக்கிறவர் அல்ல. இந்த பூமியிலே பலவிதமான தீங்குகள் நடந்து கொண்டிருந்தாலும் நீங்க பயப்பட வேண்டிய தேவையில்லை. கர்த்தர் நமக்கு அடைக்கலமாய் இருந்து ஒவ்வொரு நாளும் நம்மை காத்து நடத்துவார். விசுவாசிக்கிறீங்களா? ஜெபிப்போம். எங்களை அளவுக்கு அதிகமாக நேசிக்கிற பரலோக தந்தையே, நல்ல வேளைக்காக நன்றி. தீங்கு நாளிலே நீர் எங்கள் அடைக்கலமாக இருந்து எங்களை பாதுகாத்து நடத்துகிறீங்கப்பா. எல்லா தீங்குக்கும் விலக்கி காத்து கொள்கிறீங்க. உமக்கு நன்றி. தொடர்ந்து ஆண்டவர் ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளையும் எல்லா விதமான தீங்குகளுக்கும் ஆபத்துகளுக்கும் விலக்கி ஆண்டவர் பாதுகாத்துக் கொள்ளுங்க. சிலுவை நிழலால் மறைத்துக் கொள்ளுங்க. ஆண்டவருடைய கிருபை தம்முடைய பிள்ளைகளோடு கூட இருக்கட்டும். ஆண்டவரை எல்லாரையும் பாதுகாத்துக் கொள்ளும், ஆசீர்வதிங்க. இந்த நாள் ஒவ்வொருவருக்கும் மகிழ்ச்சியா இருக்க பண்ணுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.